சுறா மீன்கள் பற்றி யாரும் அறியாத சில சுவாரஸ்ய தகவல்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். சுறா மீன்கள் வந்து கடலிலேயே ஆழத்தில் வாழக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த உயிரினங்கள்னு சொல்லலாம். அவற்றின் கூர்மையான பற்கள், கம்பீரமான உடல் மற்றது வேட்டையாடும் திறன் ஆகியவை வந்து பல நூற்றாண்டுகளாக மனிதர்களை வந்து வியப்பில் ஆழ்த்தி உள்ளது. சுறாக்கள் ஆபத்தானவை என்று பொதுவாக வந்து கருதப்பட்டாலும் அவை நமது கடல் சுற்றுச்சூழல் அமைப்பின் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதுன்னு சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் சுறா மீன்களுக்கு எலும்புகள் கிடையாது. அவற்றின் எலும்புக்கூடு பார்த்தீங்கன்னா குருத்தெலும்பினால் ஆனதாம். இது அவற்றை மிகவும் வந்து இலகுவாகவும் விரைவாகவும் வந்து நீந்தவும் வந்து உதவுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. சுறாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழ்நாள் முழுவதும் பற்கள் முளைத்து கொண்டு தான் இருக்குமாம். ஒரு சுறா வந்து தனது வாழ்நாளில் வந்து ஆயிரக்கணக்கான பற்களை வந்து இழந்து புதிய பற்களை வந்து பெறுகிறதாம். அவற்றின் பற்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல வரிசைகளில் வந்து அமைந்திருக்கும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலான சுறாக்கள் தொடர்ந்து வந்து நீந்தி கொண்டு தான் இருக்குமாம். ஏனென்று சொன்னால் அவை வந்து சுவாசிப்பதற்கு தண்ணீர் அவற்றின் வந்து செவில்கள் வழியாகத்தான் செல்லணுமாம். சில சுறா இனங்கள் மட்டுமே வந்து ஓய்வெடுக்கும் போது தண்ணீரை வந்து பம்ப் செய்யும் திறன் கொண்டவையாகவும் இருக்கிறதா. உலகம் முழுவதும் 500க்கும் மேற்பட்ட சுறா இனங்கள் இருக்கிறதா. இவை வந்து சிறிய புழு சுறாக்கள் முதல் ராட்சத திமிங்கல சுறாக்கள் வரை வந்து பல அளவுகளிலும் வந்து வடிவங்களையும் வந்து காணப்படுகிறதுன்னு சொல்லலாம். அனைத்து சுறாக்களும் வந்து குட்டி போடுவதில்லையா. சில சுறா இனங்கள் வந்து பார்த்திங்கன்னா முட்டையிடுமாம். இந்த முட்டைகள் பார்த்திங்கன்னா மெர்மெய்ட்ஸ் பர்ஸ் என்று அழைக்கப்படுமாம். ஒரு பாதுகாப்பு உரையில் வந்து இருக்கும்னு சொல்லப்படுகிறது. சில சுறா இனங்கள் பார்த்திங்கன்னா மிக நீண்ட காலம் வாழக்கூடியவையாம். அதாவது கிரீன்லாந்து சுறா வந்து பார்த்திங்கன்னா 500 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து வாழக்கூடியது என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. இது பூமியில் உள்ள முதுகெலும்புகளில் வந்து மிக நீண்ட ஆயுள் கொண்ட உயிரினமாகவும் இது இருக்கிறதுன்னு சொல்லலாம். மற்றது வந்து சுறாக்களுக்கு மிக கூர்மையான வாசனை உணர்வு இருக்கிறது. ஒரு துளி ரத்தத்தை வந்து பல கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தே வந்து கண்டறியும் திறன் கொண்டவைன்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு சுறா இனத்திற்கும் தனித்துவமான வேட்டையாடும் முறைகள் வந்து இருக்கிறது. சில வேகமாக வந்து நீந்தி இரையை வந்து பிடிக்கும். சிலது வந்து பார்த்திங்கன்னா பதுங்கி இருந்து தாக்குமா. மேலும் வந்து சிலது வந்து பார்த்திங்கன்னா தண்ணீரை வந்து வடிகட்டி சிறிய உயிரினங்களை வந்து உண்ணும்னு சொல்லப்படுகிறது. மற்றது வந்து சுறாக்கள் கடல் சுற்றுச்சூழல் அமைப்பில் வந்து முக்கிய பங்காற்றுகிறது. அவை வந்து நோயுற்ற அல்லது வந்து பலவீனமான உயிரினங்களை வந்து வேட்டையாடுவதன் மூலம்தான் கடல்வாழ் உயிரினங்களின் வந்து ஆரோக்கியமான சமநிலையை வந்து பராமரிக்கிறதுன்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து இப்போ சுறா மீன்களை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.